ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாபா பஜ்ரங்கி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப பெருமை அடிச்சுக்கிறார், என்னால தாங்க முடியல. எதுக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாம் நான் முதல்வன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தார் இல்லையா? ம் அந்த திட்டத்துல படிச்ச பசங்கள்லாம் பெரிய பெரிய காலேஜ்ல எல்லாம் போய் சேர்றாளாம், பெரிய பெரிய வேலையில போய் சேர்றாளாம், வெளிநாட்டுக்கெல்லாம் போறாளாம். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க அறிவை வளர்த்துக்கிறாளாம், டெக்னாலஜி பத்தி எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறாளாம். ரொம்ப பெருமை அடிச்சுக்கிற. நம்ம ஜி மட்டும் என்ன கிள்ளிக்கிறியா? நாமளும் அப்படி ஏதாவது திட்டத்தை உருவாக்கணுங்கிறேன். என்னது uttarkand நம்ம ஜியோட ராமராஜ்யம் நடக்கிறது? என்னது உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய பதினேழாயிரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ராமாயணமும் மகாபாரதமும் சொல்லிக் கொடுக்க போறாளா, பகவத்கீதையுமா? பா, சனாதனத்தை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். என்னது பகவத்கீதை ராமாயணம் ஸ்லோகத்துக்கெல்லாம் அர்த்தத்தை சொல்லி கொடுக்க போறாள? அது சிக்கலாச்சே. சரி விடுங்க, இந்தியாவுடைய வரலாறையே நம்ம ஜி மாத்தி எழுத போறார். ஸ்லோகத்தோட அர்த்தத்தை எல்லாம் புரியுறது புரியுறது. அடுத்தது மேல என்ன வேற நல்ல விஷயம் சொல்லுங்க. என்னது பகவத்கீதை ராமாயணத்துல இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான விஷயத்த சொல்ல போறாளா? பகவத்கீதையிலையும் ராமாயணத்திலையும் அறிவியல் பூர்வமான விஷயம் எல்லாம் இருக்கா என்ன?